வணக்கம். சொல்ல ஆய்வுல இன்னைக்கு என்ன சொல்ல பார்க்க போறோம்னா, நான் ஒரு காணொளி போட்டிருந்தேன். அந்த காணொலியை பார்த்துட்டு அனந்த் நாராயண் என்பவர் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சுக்காரு. ஐயா, மிகவும் அருமை. இதே போல் பல தமிழ் சொற்கள் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது என்றால் ஏற்பீர்களா? நீங்கள் எழுதிய சொற்களிலேயே மனசு, கடிகாரம் இதெல்லாம் சமஸ்கிருதம்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு எந்த மொழியிலிருந்து வந்தாலும் எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஏத்துக்கிறதுக்கு. இந்த உலகத்துல யார் வேணும்னாலும் இந்த அடிப்படை சொல் இதுல இருந்து இந்த சொல்லை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு அறிவியல் பூர்வமா விளக்கணும். அதாவது பெரும்பான்மையான சொற்கள் நேரடியா பொருள் இருக்காது, அதை நீங்க விளங்கிக்கணும். இன்னொன்னு, நான் ஆய்வு பண்ண வரைக்கும் இந்த உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் சரி, அது தமிழை மூலமா கொண்டுதான் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. இன்னொன்னு, யாருக்கும் தெரியாது இது. இப்ப நீங்க இதை பார்க்கறது வந்து இந்த உலகத்துல ஒரு 2000 வருஷத்துல இதுதான் முதல் முறை. அதனால இதை பார்த்த உடனே ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நீங்களும் இப்ப நான் சொன்னதை அப்படியே ஏத்துக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. வள்ளுவர் சொன்ன மாதிரி யாரே சொல்லியிருந்தாலும் நீங்க உங்க அறிவுக்கு உட்படுத்துங்க. இது அறிவியல் பூர்வமா இருக்கா? அதாவது ஒரு சொல் பொருள் அப்படின்னா அதுல அறிவியல் இருக்கணும், காரணம் இருக்கணும். எதேதோ சம்பந்தம் இல்லாத நம்ம இட்டுக்கட்டி சொல்லக்கூடாது. பெரும்பான்மையான சொற்கள் வந்து அந்த சொற்களுக்கான பொருள் நேரடியா இருக்காது, மறைமுகமா இருக்கும். அந்த முறை தெரியாதனாலதான் நமக்கு ரொம்ப குழப்பம் இருக்கு. பெரும்பாலும் சொற்கள், இப்போ சில சொற்கள் மட்டும், சில சொற்கள் வந்து நமக்கு நேரடியா பொருள் விளங்கும், பல சொற்கள் நேரடியா பொருள் விளங்காது. இப்ப கடிகாரம் அப்படின்னா நேரடியா பொருள் விளங்காது. அதே போல பாருங்க, இன்னும் சில சொற்கள் வந்து இப்ப நம்ம பாம்பு அப்படின்னு சொல்றோம். பாம்புன்ற சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. இந்த பாம்புன்ற சொல்லுக்கு மூல சொல் எங்கேயோ இருக்கும். ஒரு சொல் அடிப்படை சொல் இருக்கும், அதை திரிச்சு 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 சொற்கள் உருவாக்கினே போயின்னு இருப்பாங்க. அதனால இப்ப நம்ம காகம் நேரடியா பொருள் கிடையாது. அதுக்கு மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா கருமை. மயில், அதுக்கு நேரடியா பொருள் கிடையாது. அது அந்த மயிலுக்கான மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா, காகத்துக்கு எப்படி நிறம் காரணமா அமைஞ்சிருக்கோ அதே போல மயிலுக்கும் வந்து அந்த நீளம். இப்போ மாட்டுக்கு வால் இருக்குது, வாலுன்றதுக்கு நேரடியா பொருள் இல்லை. அந்த வால் வந்து வாலுக்கு மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா நீளம் அப்படின்னு இருக்கும்.
NELAM நீலம் இப்படி இருக்கும். அந்த கடைசியில அந்த மகர மெய்யை வந்து பகரமா மாத்திட்டு இப்படி வலமிருந்து இடமா படிச்சோம்னா வால் அப்படின்னு வரும். ஒரு அறிவியல் இருக்கணும், கணக்கு இருக்கணும். என்ன நீட்டத்தை குறிக்கக்கூடியது, அதாவது மேல் நோக்கு லகரத்தை போட்டா அதுக்கு வேற பொருள், கீழ் நோக்கு லகரத்தை எழுதணும்னா அதுக்கு ஒரு பொருள். இப்ப மயில் அப்படின்னா அதுக்கு நேரடியா பொருள் கிடையாது, அதுக்கு நீளம் வண்ணத்தை குறிக்கக்கூடிய அந்த காகத்தை போல இது வண்ணத்தை குறிக்குது. அதனால இந்த நீளம் வண்ணத்தை அந்த மூல சொல்ல இருந்து மயிலுக்கு பேர் வச்சிருப்பாங்க. வாளுக்கு வந்து நீளம்ன்ற நீட்டத்தை குறிக்கக்கூடியதுல இருந்து எடுத்து வச்சு உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதே போலதான் இப்ப நம்ம பாம்பு அப்படின்னா நம்ம எந்த மொழியும் தாழ்த்தி பேசுறது அப்படியெல்லாம் கிடையாது. எந்த மொழியில எந்த சொல் வந்திருந்தாலும் நம்ம ஏத்துக்க தயார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. இது நம்ம ஒரு அறிவியல் ஒரு கண் கொண்டு பாக்குறோம், அவ்வளவுதான். இப்ப பாம்பு அப்படின்னா பாம்புக்கு நேரடியான பொருள் கிடையாது. பாம்புக்கு ஒரு பெயர், அது ஒரு பெயர் சொல்லு. அந்த பாம்புன்ற சொல் எங்கிருந்து வந்திருக்குன்னு பார்த்தோம்னா நாகம். நாகம்ன்றது நேரடியா பொருள் கிடையாது. நாகம் எங்கிருந்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா அது நீளம், நீட்டமா இருக்கு இல்லைங்களா? பாம்பு பார்த்தோன்னு எப்படி இருக்கு? நீட்டமா இருக்கு. அதுதான் அதுக்கு மூல சொல்லு. அதனால நாகம்ன்ற சொல்லுக்கோ அல்லது பாம்புன்ற சொல்லுக்கோ நேரடியா பொருள் கிடையாது. இப்ப பாம்பு அப்படின்னா கன்னடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஹாவு, PHA பா. இப்ப பால்னா ஹாலுன்னு சொல்ற மாதிரி பாம்பு அப்படின்னா PHA பா. இதுல அந்த பி முதல்ல எடுத்து நீக்கிட்டா ஹா, பாம்பு ஊ இருக்கு இல்லைங்களா கடைசியில, அதை சேர்த்துருவாங்க. கன்னடத்தை நம்ம ஏன் கிளை மொழின்னு சொல்றோம் அப்படின்னா எந்த கன்னடருக்கும் எந்த சொல்லுக்கெல்லாம் பொருள் எல்லாம் இப்படி நான் சொல்ற மாதிரிலாம் விளக்கி சொல்ல தெரியாது. கன்னடர்கள் தமிழ் எதுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய அறியாமை தான், அவங்களுக்கு தெரியாது. இப்ப புரிஞ்சுதுங்களா? கன்னடம் ஏன் கிளை மொழி அப்படின்னா இப்படி தமிழ்ல இருந்து இப்படி மருவி மருவி மாத்தி கலை சொற்கள் வந்து அதுல இருந்து சொல்ல இப்படி மாத்தி வச்சிருப்பாங்க. பாம்பு அப்படின்னா பாவுல ஹா, ஊல ஊ, இது ரெண்டையும் சேர்த்தோம்னா என்ன வரும்? ஹா ஊ, ஹா ஊ அப்படின்னு. எதுக்கு ஹா ஊன்னு பேர் வந்ததுன்னு கேட்டா எந்த கன்னடக்காருக்கும் தெரியாது. இதே போலதான் தெலுங்குல பாம்பு அப்படின்னா அதுல ஒரு எழுத்தை விட்டுட்டு இருப்பாங்க, PAMBU, பாம்புன்னு அந்த பியை நீக்கிட்டு இருப்பாங்க. நீக்கிட்டு பாமு. எதுக்கு பாம்புன்னு பேர் வச்சீங்கன்னா எந்த தெலுங்குருக்கும் தெரியாது. இப்ப புரியுதுங்களா ஏன் இந்த மொழிகளை வந்து நம்ம கிளை மொழிகள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இந்த மொழிகள்ல வந்து யாருக்கும் பொருள் எல்லாம் விளக்கி சொல்ல தெரியாது. அவங்க தமிழ் படிச்சு இப்படி மூல சொற்கள் எங்கிருந்து வந்து அதை அப்படி விளக்கி சொன்னாதான் அவங்களுக்கு பொருள் புரியும். அதனால பாம்புவை பாம்புன்னு சொல்றதும் பாம்பு ஹாவுன்னு சொல்றதெல்லாம் வந்து இந்த பாம்புன்ற சொல்ல இப்படி ஒரு சின்ன மாற்றம் பண்ணி இது கன்னடம் இது தெலுங்கு அப்படி வச்சிருப்பாங்க. இந்த பாம்புன்னு எழுதிட்டு அப்படியே நீங்க திருப்பி படிச்சீங்கன்னா அது இந்தி ஆகி போயிடும். இப்படி சின்ன சின்ன இப்படி திரிவு ஆக்கி ஆக்கி தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? இதே போலதான் சமஸ்கிருதத்துல இந்த சமஸ்கிருதத்தை நீங்க ஆதரிச்சு பேசணும். அதாவது எதுக்குமே வந்து எப்படி சொல்றது, பிடிக்கலாம். மொழி பற்றுன்றது எல்லாருக்கும் இயல்பா இருக்கிறது தாங்க. அது தமிழருக்கு tamil பற்று, கன்னடருக்கு கன்னட பற்று, பிரெஞ்சுக்காருக்கு பிரெஞ்சு பற்று, அது இயல்பு. இங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரெஞ்சு மொழிக்கு மூலம் வந்து tamil தான். பிரெஞ்சு மொழியை உருவாக்குனது தமிழன் தான். உருவாக்கினவங்களுக்கு தான் அந்த மொழிக்குரிய அந்த சொற்களுக்கு பொருள் விலைக்கு சொல்ல முடியும். ஒரு பிரெஞ்சுக்காரால, கன்னடரால எப்படி கன்னட சொற்களுக்கு பொருள் விலைக்கு சொல்ல தெரியாதோ, அதே போல பிரெஞ்சுக்காருக்கும் பொருள் விலைக்கு சொல்ல தெரியாது. அந்த சொற்களை அவங்க பயன்படுத்துவாங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அதே போல சமஸ்கிருத மொழியில வந்து ரொம்ப சுருக்கமா, இது நீங்களே நான் சொன்னது அப்படி ஏத்துக்கணும் இல்லை, நீங்க இதுதான் ஆய்வு, இந்த விதிமுறை சூத்திரம்ன்றது இதுதான். இதை பயன்படுத்தி பார்த்தா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். ஏதோ ஒரு சொல்லு இருக்குன்னா அது காரணம் இல்லை, ஆனா அறிவியல் பூர்வமா இருக்கணும். இப்ப பாம்புனா நீட்டம், அது குண்டுன்றதுல இருந்து வராது, புரியுதுங்களா? சதுரத்துல இருந்து வந்தது, இது குண்டா இருந்ததுனால வந்தது, உயரமா இருந்ததுனால வந்தது. இப்ப மலைன்னா அது உயரம்ன்றது தான் அதுக்கு மூல சொல்லு. இப்படி அறிவியல் பூர்வமா விளக்கணும். இப்ப மேஜை அப்படின்னு உடனே இது போர்ச்சுகீஸ்ல வந்தது அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் உண்மை கிடையாது. அதுக்கு மூல சொல் பாத்தீங்கன்னா உயரம், ஒசரம், அந்த சொல்ல இருந்து தான் டேபிள், மேசை அப்படின்னு உருவாக்கியிருப்பாங்க. அது போல பாம்பு அப்படின்னா நீளம், இதுல இருந்து உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? அதனால தமிழ்லயே கூட பாம்புக்கு நேரடியா பொருள் விளக்க முடியாது, பொருள் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. பாம்பு ஒரு பெயர் சொல்லு, அதுக்கு நாகம், நாகத்துக்கு எங்க நீளம், இப்படி வந்திருக்கும். ஒரு 3 4 மருவி திருவி திருச்சி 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 உருவாக்கியிருப்பாங்க. அதே போலதான் இப்போ இந்த இல்ல சிலர் வந்து இப்ப சமஸ்கிருத மொழியில வந்து ரொம்ப சுருக்கமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்க சமஸ்கிருத மொழியில ஒரு சொல்ல கூட உருவாக்கலாம் முடியாது. உங்களுக்கு அப்படி நம்ம அதாவது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்கலாம், இதுதான் நம்ம பாடம், இதை நீங்க படிச்சுக்கணும் அப்படின்னா நம்ம அதையே படிச்சுட்டு வாதம் விவாதம் பண்ணியிருந்தா எந்த முடிவும் எட்ட முடியாது, ஒரு தெளிவும் வராது. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம அப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம தாத்தா பிறக்கிறதுக்கு முன்னாடி, இப்படி 2000 வருஷத்துக்கு முன்னவே அவங்க சூழ்ச்சி பண்ணி மக்களை பிரிக்கிறதுக்காக இப்படி மொழிகளை உருவாக்கிட்டாங்க. இப்ப நம்ம நீங்க எப்படி எங்கேயே நீங்க போய் படிச்சாலும் யாரோ ஒருத்தர் எழுதி வச்சதை பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணி நம்ம விவாதிக்கிறோம். இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க அதை விட்டு வெளியே வந்துடணும். உங்க பள்ளியில, கல்லூரியில, பல்கலைக்கழகத்துல சொல்லி கொடுக்கிற பாடங்கள்லாம் வந்து முற்றிலும், அதாவது இந்த மொழி ஆய்வை பத்தி சொல்றேன், எட்டிமாலஜின்னு சொல்றாங்க இல்லைங்களா, இது வந்து முற்றிலும் தவறு. இதை நீங்க படிச்சுட்டு போய் நீங்க என்ன படிச்சு விவாதம் பண்ணாலும் அதுல ஒரு உண்மையை கண்டறிய முடியாது. அதை விட்டு தாண்டி வெளியே வந்து சிந்திக்கணும். நீங்களா சிந்திக்கணும், நீங்களா ஆய்வு பண்ணணும். ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றத விட நீங்களா வந்து இப்போ நான் கன்னடத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னா நீங்க ஒரு கன்னடக்கார போய் சந்திச்சு கேளுங்க. இது ஒரு சொல்லு நீங்க பயன்படுத்துறீங்க, நீங்க பேசுறீங்க, இது கன்னட சொல்லுன்னு சொல்றீங்க, இதுக்கு பொருள் கேளுங்க. நீங்க இலங்கையில வாழ்றீங்க, இலங்கைக்கும் சிங்கள மொழிக்கும் எந்த சம்பந்தம் தொடர்பே கிடையாது. இந்திக்கும் இந்த நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. புதுசா ஒண்ணு இப்ப எப்படி ஆங்கிலம் படிச்சுன்னுக்கிறோம்? இப்ப இங்க இந்த நாட்டுல யாரும் ஆங்கிலேயர்கள் இருக்கிறாங்களா? இல்ல இல்ல. கூலிக்கு போறதுக்கு தான், வேலைக்கு போறதுக்கு. யாருமே வந்து ஆங்கிலம் படிச்சா வேலை கிடைக்கும், ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும், பிரெஞ்சு படிச்சா வேலை கிடைக்கும் இப்படி சொல்றாங்களே தவிர ஒருத்தர் கூட வேலை வாய்ப்பை உருவாக்கினா நமக்கு நம்மளே நமக்கு வேலை கிடைக்கும்னு யாரும் சிந்திக்கிறது இல்லை. அப்படியே ஓட வேண்டியது. அவனுக்கு மட்டும் என்னங்க அப்படி அறிவு? அவனும் நம்மள மாதிரி மனுஷன்தான். வேலை கத்துக்கணும், தொழில் கத்துக்கணும் செய்யணும். அதை விட்டுட்டு நீங்க 100 கோயில் கட்டி வச்சுட்டு அங்கங்க கோவிந்தா போடணும் போறதும், அரோகரா போடணும் போறதும், ராமா போடணும் போனாலாம் உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், நீங்க எவ்வளவு படிச்சாலும் கிடைக்காது. கப்பல் கட்டும் தொழிற்சாலை, கப்பல் நம்ம தான் கட்டணும், தேவை கருதி நம்ம செய்யணும், விமானம் நம்ம தான் தயாரிக்கணும். இதெல்லாம் எதுவுமே தெரியாம, சிந்தனையே இல்லாம, வேலை வாய்ப்பே உருவாக்காம நீங்க என்ன படிச்சா என்ன வேலை கிடைக்க போகுது? புரியுதுங்களா? அதனால எந்த மொழி நீங்க எந்த மொழியிலையும் வெறும் கன்னடமே படிச்சுட்டு நீங்க என்ன வேணா செய்யலாம். வெறும் தெலுங்கு படிச்சுட்டு என்னெல்லாம் செய்யலாம். இப்ப சீனத்துக்காரெல்லாம் செய்யலீங்களா? அப்படி செய்ய முடியும். இங்க பிரச்சனை என்னன்னா, அடிப்படை கல்வியே வந்து உங்களுக்கு என்ன பண்ணி விட்டுறான் அப்படின்னா, நீங்க எங்க போனாலும் ஒரு கூலிக்கு போற மாதிரி உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துடலாம். அதனால அதே சிந்தனை உங்களுக்கு மனசுல பதிஞ்சிறதுனால இது படிச்சா வேலை கிடைக்குமா, அது படிச்சா வேலை கிடைக்குமான்றதை விட்டுட்டு நம்ம சுயமா நம்ம சிந்திச்சு வேலையை நம்ம தாங்க உருவாக்கணும். சாலை போடுறதை அதை படிச்சுட்டு நம்ம தான் உருவாக்கணும். வீடு கட்டணுமா, சாலை போடணுமா, எந்த தொழிலா இருந்தாலும் நம்ம ஒரு தமிழ் படிச்சுட்டு நீங்க என்ன வேலை, இதெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, எது இந்த மொழிகள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தமிழன் எல்லாமே சாதிச்சுட்டு இருந்தான். இன்னைக்குதான் சில நூற்றாண்டுகளா இப்படியெல்லாம் கல்வி மூலியமா, அதாவது பொருளாதாரம் இல்லைன்னா வறுமையில வச்சிருந்தா அப்படிதான் நம்ம தெளிவா சிந்திக்க முடியாது. ஏன்னா அன்றாட தேவைகளுக்கு நம்ம உழைக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கும்.
அதனால இப்படிப்பட்ட சிந்தனைகள்லாம் வராது. இதை நீங்க தெளிவா விளங்கிக்கணும். அது இது புரியாதனாலதான் சமஸ்கிருதத்துல இருந்து வந்தது. இது சமஸ்கிருதத்துல இருந்து ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது, ஆங்கில மொழியில கூட சொல்லலாம் உருவாக்க முடியாது. சரி, இவ்வளவு லட்சக்கணக்கான சொற்கள் இருக்கேன்னு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். நீங்க இதை இந்த முறையை நீங்க கத்துங்க, நீங்களே ஒரு மொழியை உருவாக்கல. என்ன மொழி வேணும் உங்களுக்கு? கன்னடம் வேணுமா, அரபி வேணுமா, உருது வேணுமா? எந்த மொழியை வேணாலும் வெறும் ஒரு உயிரெழுத்துல 5 எழுத்துக்கள், மெய் எழுத்துல ஒரு 10 எழுத்துக்கள் தெரிஞ்சா உங்களால கோடி சொற்களை உருவாக்க முடியும். என்னுடைய இந்த காணொலியெல்லாம் பாருங்க, நிறைய ஆயிரக்கணக்கான சொற்கள் வந்து விளக்கி காட்டியிருக்கேன். சரிங்களா? அதெல்லாம் நீங்க பார்த்தா இதெல்லாம் தெளிவடைஞ்சிரும். இது உடனே உடனே புரியாதவங்களுக்கு கொஞ்சம் நாள் ஆக ஆக படிப்படியா புரியும். அது முதல்ல பார்க்கும்போது தான் இப்படி நீங்க ஆங்கிலத்துல எழுதி காட்டுறீங்க, இது நிறைய பேர் கேட்டுனே இருக்காங்க. இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க சின்ன வயசுல இருந்து இது ஆங்கிலம் இங்கிலீஷு இப்படி படிச்சுனே இருக்கீங்க இல்லைங்களா? இது ஆங்கிலம், முதல்ல ஆங்கில மொழியில் எழுதி காட்டுறீங்க, இது ஆங்கில மொழியே கிடையாது, இது ஆங்கில எழுத்தும் கிடையாது. பல மொழிகளுக்கு இதுதான் வரி வடிவம். tamil சொற்களையும் இந்த வரி வடிவத்தில் எழுதி தான் உருவாக்கியிருக்காங்க. அது உங்களுக்கு போக போக உங்களுக்கு விளங்கிடும். இப்ப இன்னைக்கு இந்த கடிகாரம்ன்ற சொல்லு அவர் கேட்டார் இல்லைங்களா, கடிகாரம், மனசு, இதெல்லாம் வந்து சமஸ்கிருதம் எல்லாம் கிடையாது. இப்ப பாருங்க, நான் விளக்கி காட்டுறேன் எப்படின்னு பாருங்க. அதாவது சில சொற்கள் வந்து நமக்கு நேரடியா விளங்கிடும். இப்ப ஆள்காட்டி இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா விளங்கிடும். இதுக்கு எந்த அகராதியும் தேவையில்லை, எந்த எட்டிமாலாஜி வேர் சொல்ல அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அந்த சொற்கள் உங்களுக்கு தெரியும். 2 சொற்களையும் 3 சொற்களையும் கூட்டி ஒரு சொல்லை உருவாக்கி இருப்பாங்க. பாருங்க, இதை ஆள் தெரியும், காட்டி தெரியும். ஆள் காட்டி, நாள் காட்டி, வழி காட்டி, கை காட்டி, சுட்டி காட்டி, காலம் காட்டி, இப்படியெல்லாம் சில சொற்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக விளங்கிடும். சில சொற்கள் வந்து இப்படி நேரடியாக பொருள் காண முடியாது. நான் அப்பயே உங்களுக்கு விளக்கி சொன்னேன் இல்லைங்களா, அது போல நேரடியா அதுக்கு விளக்கி காட்ட முடியாது. இப்போ நாள் காட்டினா உங்களுக்கு புரியும், மணி காட்டினா மணியை காட்டுறதுனால மணி காட்டின்னு புரியும். இதையே நீங்க கேலண்டர் அப்படின்னா இந்த சொல்ல பிரிச்சு நீங்க என்ன பொருள் காண போறீங்க? அதுக்கு நேரடியா பொருள் கிடையாது. அவன் சொல்லுவான் இது லத்தீன்ல இருந்து வந்தது, கிரேக்கம் எதுவோன்னு சொல்லுவான். அந்த சிந்தனையில இருந்து நீங்க வெளியே வந்துடணும். எட்டிமாலஜி அப்படின்ற அவங்க சொல்லி கொடுக்குறான் பாருங்க, அதை விட்டுட்டு வெளியே வந்துருங்க. அதுல கொஞ்சம் கூட அறிவியல் கிடையாது. நீங்க எந்த பல்கலைக்கழகத்தை படிச்சாலும் அதெல்லாம் வந்து உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த எட்டிமாலஜின்னு சொல்லி கொடுக்கறது உங்களை குழப்பி விடணும், அது மட்டும்தான் உங்களுடைய நோக்கம். இப்ப பாருங்க, நாள் காட்டின்னு எழுதிட்டு பாருங்க, நா இல் கா இட்டி இப்படி எழுதிட்டு இந்த திரிப்பு வகைகளை இப்படி பயன்படுத்தி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி CALENDAR, இது டகர ரகர திரிபு, இந்த மாதிரி வெறும் 10 மெய்யெழுத்து 5 உயிரெழுத்து, இதை தான் மாத்தி மாத்தி போட்டு கோடிக்கணக்கான சொற்களை உருவாக்கியிருக்காங்க. நீங்க ரொம்ப குழம்பிடாதீங்க, வெறும் 10 10 எழுத்து தான், அதை மாத்தி மாத்தி போடுறது. அப்படி மாத்தி போட்டாதான் கலை சொற்களை உருவாக்க முடியும். சரிங்களா? இப்ப அதே போலதான் இப்ப நேரம் காட்டினா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
மணி காட்டினா தெரிஞ்சிடும் அது என்ன இது. இப்போ கடிகாரம்னு இருக்கு, முதல்ல கேள்வி கேளுங்க. இப்ப பாம்புன்னா என்ன? நீட்டமா இருக்கு, அதுதான் மூல சொல்லு. இப்ப கடிகாரம்னா என்னது? என்னத்தை காட்டுது? அது நேரத்தை காட்டுது, மணி காட்டுது. காலத்தை காட்டுறது வந்து காலங்காட்டி, நாள் காட்டி அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? அது போல அது நேரம் காட்டுது, நேரம் காட்டி அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆனா இது தெரியாததுனால இப்ப கடிகாரம்ன்றத ஒரு பெயர் சொல்ல, அவ்வளவுதான். அதுக்கு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நேரங்காட்டி. பாருங்க, இங்க பாருங்க, நேரம் காட்டி, நேராயும் கா நெடில் இட்டி, நேரங்காட்டின்னு எழுதியாச்சு. இதுல நீங்க எழுத்துக்களை திரிச்சாதான் புதிய கலைச்சொற்களை உருவாக்க முடியும். டகர சகர திரிபு, டி வந்து சியா மாத்திட்டாங்க. இப்ப பாருங்க, இப்படியும் எடுக்கலாம். கா டி கா ரம், இவ்வளவுதாங்க. கா டி இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம். சிய கா, கா டி கா ரம், கடிகாரம். கடிகாரம்ன்றது ஒரு பெயர் சொல்லு. அதுக்கு மூல சொல்லு என்ன காரணம், எப்படி பெயர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது நேரங்காட்டிங்க. நேரங்காட்டிலிருந்து திரித்து உருவாக்கப்பட்ட சொல்லு கடிகாரம். பாம்பை எப்படி ஹாவு, பாம்பை பாமு அப்படின்னு வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி கடிகாரம் அப்படின்னா கடியாரா அப்படின்னு கன்னடத்துல வச்சிருவாங்க. அது கடிகாரம், அது ஏதோ சொல்லிட்டு சமஸ்கிருதம்னு. ஆட்சி அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க என்ன வேணாலும் பொய் சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழக அரசா இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, உலக அரசியலா இருந்தாலும் சரி, இப்படி முழுக்க முழுக்க 100% பொய் சொல்லி, அது ஆன்மீகமா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே நீங்க உங்க கண் முன்னாடி பார்த்துனுங்கிறது எல்லாமே வெறும் பொய்ங்க. இதை நீங்களா சிந்திச்சு இதுல இருந்து வெளியே வந்தாதான் உண்மையான உலகம் அப்படின்னா என்னன்னு தெரியும். அரசியல்னா என்ன, உலகம்னா என்ன. இப்படி பொய் சொல்லி மக்களை குழப்பத்துல வச்சுதான் ஆட்சியாளர்கள் ஆட்சி செஞ்சுன்னு இருக்காங்க. அதை நீங்க தெளிவா விளங்கிங்க. இன்னைக்கு இந்த கடிகாரம் அப்படின்ற சொல்லு எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.